பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இந்த அருமையான நேரத்தில் பின்னால ஒரு அருமையான புறா இறங்குற மாதிரி ஒரு காட்சியை பாக்குறீங்கல்ல அது எதை குறிக்கிறது ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கு பாத்தீங்களா பருசுத்தாவிண்டத்தில் வரும்போது பல நடைவீங்க ஆவியானவர் புறாவின் ரூபம் கொண்டு இயேசு மீது வந்து அமர்ந்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம் அப்ப ஆவியானவர் குறிக்க வண்ணமாக தான் அது செய்து வைக்கப்பட்டிருக்கிறது நம்ம பரிசு தாவினால நிரப்பப்பட்டு வல்லமுள்ளவளா இருக்கணும்னு கத்தர் விரும்புகிறார் அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு நம்ம வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும் சரி இந்த நாள் ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல ஒரு மனிதன் ஒரு மனிதனை குறித்து சொன்ன வார்த்தை என்ன சொல்கிறார் பாருங்கள் நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன் நீ பெரிய காரியங்களை செய்வாய் மேன்மேலும் பலப்படுவாய் என்பதாய் சொல்லப்படுகிறது இவன் பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன் ராஜா சவுல்ராஜா அவன் பின்வாங்கி போய் அவன் வந்து பாவத்துல போனாலும் கூட அந்த ஆவியானோர் அபிஷேகம் பண்ணப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் என்ற ஒரு பயபக்தி தாவீருக்கு இருந்தது தாவீது கொல்ல தேடுகிறார் தேடுகிறான் ஆனால் அவன் ஒரு காலத்தில் அபிஷேகம் பெற்று தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றின மனிதன் அதனால தாவீர் அவருக்கு மரியாதை கொடுத்து கனம் கொடுக்கிறார் தாவீரை கொல்ல அவர் நேசிக்கிறார் அதைத்தான் அறிந்து கொண்டு சவுல் சொல்லுகிறார் நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன் இது ஆண்டவர் அவர் வாயிலிருந்து சொன்ன ஒரு வார்த்தை சில சமயம் உங்களை பகைக்கிறவங்க வாயிலிருந்தே உங்களுக்கு ஆசிர்வாதமான வார்த்தை கத்திக்கொண்டு வந்துருவான் உங்களை பகைப்பாங்கல்ல அழிக்கணு நினைப்பாங்கல்ல அவங்க மூலமாகவே கத்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தை கொண்டு வந்துடுவார் அது நிறைவேறும் அப்படிதான் யாரு கொல்ல வகை தேடினானோ அந்த தாவீரை பார்த்து சொல்லுகிறான் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்னவுடைய உள்ளான மனிதன்ல தெரியும் மனசுல அந்த ஆவியலை தெரியும் இவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன் கத்திர ஒன்னு ஆசிர்வதிக்கிறார் என்று நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன் நீ பெரிய காரியங்களை செய்வாய் மேன்மேலும் பலப்படுவாய் மூணு காரியம் சொல்லுகிறான் இன்றைக்கு தேவ ஊழியக்காரன் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சகோதரனை நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மகளே நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்ன ஏசிக்கிறீங்க அவர் மேல அன்பா இருக்கிறீங்க அவரை விசுவாசிக்கிறீங்க கட்டாயம் நீங்க ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா இன்றையிலிருந்து ஆசிர்வாதத்தை காண்பீங்க அதுதான் இந்த ஆண்டோடைய வாத்தங்களை தேடி வருகிறது நீங்க பெரிய காரியத்தை செய்வீங்க நீங்க என்ன செய்ய பிசினஸ் செய்றீங்களா அதுல பெரிய காரியம் செய்வீங்க படிக்கிறீங்களா அதுல சாதிப்பீங்க பெரிய காரியம் செய்வீங்க ஒளி செய்றீங்களா செய்வீங்க ஏன்னா ஆண்டவர் பெரியவர் பெரிய காரியங்களை செய்கிறவர் கத்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர் அப்ப உங்க கூட இருக்கிற ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறதுனால உங்களை கொண்டு அவர் பெரிய காரியத்தை செய்வார் அதை விசுவாசிங்க ஆண்டவரே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை விசுவாசிக்கிறேன் சொல்லுங்க நான் இயேசுவின் நாமத்தில் பெரிய காரியத்தை செய்வேன் நான் இதை விசுவாசிக்கிறேன் சொல்லுங்க மேன்மேலும் மேலும் பலப்படுவாய் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க பலன் அடைந்து கொண்டே இருப்பீங்க குறுகி போக மாட்டீங்க விருத்தி அடைவீங்க இது ஆண்டவர்களுக்கு கொடுக்கிற வார்த்தை இந்த மூன்று வார்த்தைகளை மனதிலே பதித்து ஆண்டு துடிங்க நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நான் பெரிய காரியத்தை செய்யும்படி கத்தரனை பலப்படுத்தி பயன்படுத்துவார் நான் மேன்மேலும் பலப்படுவேன் ஆசீர்வதிக்கப்படுவேன் இந்த ஆசிர்வாதத்தை நமக்கு கொடுக்கத்தான் அவர் சிலுவையிலே மறித்து வைத்தெழுந்தார் அது விசுவாசித்து அந்த வாக்குத்த சொந்தமாக்கி கொண்டீங்கன்னா போதும் அந்த ஆசிர்வாதத்தை நீங்கள் காண்பீங்க இப்ப நம்ம சொல்ல போகிறோம் விசுவாசத்தோட இருதயத்துல கை வைத்து சொல்லுங்க உண்மையான இருதயத்தோட சொல்லுங்க இயேசுவின் நாமத்தில் நான் ஆசிர்வதிக்கப்பட்டவன் இயேசுவின் நாமத்தில் நான் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நான் பெரிய காரியத்தை இயேசுவின் நாமத்தில் செய்வேன் நான் மேன் மேலும் பலப்படுவேன் ஆசிர்வதிக்கப்படுவேன் உயர்த்தப்படுவேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஆசிர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறேன் ஆமேன் ஆமேன்